Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் shree TV நேயர்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் நம்ம என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பள்ளி மாணவர்களுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று. ஏன்னா இன்னைக்கு வந்த ஒரு செய்தி நம்மளை இந்த கேள்விகளை எங்கே செல்கிறோம், தமிழகம் எங்கு செல்கிறது என்கிற ஒரு கேள்வியை கேட்க வைக்கும் அளவிற்கு இருக்கிறது. ஈரோடுல கருங்கல் பாளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பள்ளி, குமலன்குட்டை அரசு மேல்நிலை பள்ளி. இந்த மேல்நிலை பள்ளியில் படிக்கக்கூடிய பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் ஆதித்யா, காலையில் பெற்றோர்கள் அவனை பள்ளிக்கு வந்து கொண்டு வந்து விட்டுட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் மாலையில் அந்த பையன் வந்து அதே பள்ளி வாசலில் இறந்து கிடந்திருக்கிறான். இது இன்றைக்கு வந்த செய்தி. யார் இந்த பையனை கொலை செய்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதே பள்ளியில் படிக்கக்கூடிய இரண்டு மாணவர்களை இன்னைக்கு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். என்ன விவகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இரண்டு தரப்பு, அதாவது இரண்டு கேங்காக இருந்திருக்கிறார்கள். ஒரு தரப்பு இந்த மாணவனை அடித்து இன்னைக்கு கொலை செய்திருக்கிறது. இது எல்லாமே எப்படி பார்த்தீங்கன்னா, காலையில பள்ளிக்கூடத்துக்கு ஆனால் பள்ளியிலையோ என்ன சொல்றாங்க, இந்த மாணவன் வந்து பள்ளிக்கு வரவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பள்ளி நேரத்துல ஒரு மாணவன் பள்ளியை விட்டு வெளியே சென்றிருக்கும் பொழுது அதை ஏன் யாரும் கேட்கவில்லை? இப்பெல்லாம் வந்து ஒரு எமிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப் இருக்கிறது. அந்த ஆப்பில் வந்து எல்லாம் அட்டண்டன்ஸ் எல்லாம் கரெக்டாக போட்டுருவாங்க. பசங்க பள்ளிக்கூடத்துக்கு வரலைன்னா உடனடியாக பெற்றோர்களுக்கு செய்திகள்லாம் போகும், மெசேஜ் போயிடும். அப்படியெல்லாம் ஏற்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இது முன்மாதிரியாக இருக்கக்கூடியது அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடிய நிலையில் இன்னைக்கு ஏன் அந்த மாணவனுக்கு மாணவன் வரவில்லை என்ற செய்தி பெற்றோர்களுக்கு போய் சேரவில்லை? அப்போ இதில் ஒரு மாணவன் மட்டும் இல்லை, இவனை அடித்து கொலை செய்திருக்கிறது ரெண்டு மாணவர்கள்ன்றாங்க. ஆனால் அந்த மாணவனுடைய அடியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டு மாணவர்களால் அது முடிஞ்சிருக்காது, மேலும் சிலர் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர்களா இல்லை வெளியிலிருந்து யாரும் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்களா என்ற கேள்விகளுக்கு இன்னும் விடை தெரியவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இத்தனை மாணவர்கள் எப்படி பள்ளி நேரத்தில் வெளியில சுற்றிட்டு இருந்தாங்க இப்படி என்று போலிய பல கேள்விகள் இந்த இடத்துல எழுகின்றன. அதே நேரத்தில் நம்ம இன்னொரு விஷயத்தை பார்க்கணும். எதற்காக இந்த சண்டை இந்த மாணவர்களுக்கு இடையில அப்படின்னு நம்ம பார்த்தா அது இன்னும் அதிர்ச்சி தருவதாக இருக்கிறது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மாணவியிடம் அவன் பேசியதாகவும், அதாவது அவன் வகுப்பில் படிக்கக்கூடிய இன்னொரு மாணவியிடம் இந்த ஆதித்யா என்ற பையன் பேசி கொண்டிருந்ததாகவும், அப்படி நீ பேசக்கூடாது என்று இந்த மாணவர்கள், இந்த கொலை செய்த மாணவர்கள் தடுத்ததாகவும், அதற்கிடையில் இதற்கிடையில் இவங்களுக்கு இடையில இருந்த பிரச்சனையில் இது இவ்வளோ பெரிய விவகாரமாக மாறியிருக்கிறது அப்படின்னு போலீஸ் தரப்புல சொல்றாங்க.
அப்போ ஒன்று, இதில் ரெண்டு விஷயத்தை இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மேல்நிலை பள்ளியில், அது பெண்கள் மேல்நிலை பள்ளியில், அந்த மகாவிஷ்ணு என்பவர் வந்து சில நல்ல கருத்துக்களை, திருக்குறள் ஆன்மீக கருத்துக்களை கூறினார், யோகாவை பற்றி கூறினார், மெடிடேஷன் பற்றி சொன்னார். இதையெல்லாம் சொன்னது உடனே இன்னமும் என் நடந்து மாணவர்களுடைய வாழ்க்கையே கெட்டு போனது போல பதறி அடித்து கொண்டு இது என்னோட ஏரியா அப்படின்னு சொல்லி அங்கே பொங்கி எழுந்து வந்து உடனே அங்கே இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் மாற்றம் செய்யப்பட்டார்கள். தலைமை ஆசிரியர் மாற்றம் செய்யப்பட்டார், சஸ்பெண்ட் செய்யப்பட்டாங்க, அந்த மகாவிஷ்ணு அரெஸ்ட் பண்ண செய்ய செய்யப்பட்டார். இவ்வளோ விஷயங்களை வேக வேகமாக அன்னைக்கு இந்த கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் பொய்யாமொழி செஞ்சால என் ஏரியாவில் எப்பட்றா ஒருத்தன் வந்தான் அப்படின்னு எல்லாம் கேள்வி கேட்டார். இன்னைக்கு இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? இன்னைக்கு ஒரு உயிரே போயிருக்கிறது. காரணம் என்ன, இதற்கு மூல காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மாணவர்களிடையே இருக்கக்கூடிய ஒழுக்க குறைவு. இது ஒன்று தான் இதற்கு அடிப்படை காரணமாக நான் பார்க்கிறேன். இதில் தொடர்ந்து நீங்க பாருங்க, இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கணும். என்ன நடக்குது? எக்ஸாம் முடிஞ்சதுக்கு உடனே மாணவர்கள் என்ன பண்றாங்க, அந்த பெஞ்செல்லாம் உடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. பெஞ்சு அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையும் உடைச்சி எறிஞ்சிட்டு போற காட்சிகளை பார்க்கிறோம். பள்ளிக்கூடத்திலேயே உட்கார்ந்து மது அருந்தக்கூடிய காட்சிகளை நாம் இன்று பார்க்கிறோம். சரி, இதையெல்லாம் தட்டி கேட்ட ஆசிரியர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? இதையெல்லாம் ஆசிரியர்களால் தட்டி கேட்க முடியுமா? ஒரு மாணவன் செல்போனை வகுப்பில் வைத்து பார்த்து கொண்டிருந்தான்றதுக்காக அதை தட்டி கேட்டு அந்த செல்போனை அவர் பறித்து வைத்ததுக்காக நீ செல்போனை கொடுக்கல அப்படின்னு சொன்னால் உன்னை கொலை பண்ணிடுவேன்னு சொல்லி மிரட்டுற காட்சியை பார்க்கிறோம். ஆசிரியைகளிடம், பெண் ஆசிரியர்களிடம் தவறாக நடந்து கொள்ளக்கூடிய மாணவர்களை கண்டிக்க வழி இல்லாமல் காவல்துறையில போய் தலைமை ஆசிரியர் புகார் கொடுக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது எல்லாத்தையும் விட எனக்கு தேர்வே நான் எழுத வேண்டாம், ஏன்னா ஒரு மாணவனை தட்டி கேட்டதுனால எனக்கு இப்படிப்பட்ட தேர்வே நான் எழுத வேண்டாம், எனக்கு இப்படிப்பட்ட தேர்வே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாணவர் அந்த மாதிரியான காட்சிகளையும் நாம் இங்கே பார்க்கிறோம். தொடர்ந்து ஆசிரியர்கள், அதாவது ஆசிரியர்கள் மாணவர்கள் வந்து ஆசிரியர்களுக்கு பயந்த காலம் போய் ஆசிரியர்கள் வந்து இன்னைக்கு மாணவர்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ஒரு ரெக்கார்ட் நோட் ஏன் எழுதிட்டு வரல அப்படின்னு கேட்டதுக்காக ஆசிரியருக்கு மிரட்டல் விடுத்த மாணவனை பார்த்தோம். தலைமுடியை சரியாக வெட்டி கொண்டு வா, இப்படி எல்லாம் வச்சுட்டு வரிய தலைமுடிய அப்படின்னு சொல்லி கேட்ட ஆசிரியருக்கு மிரட்டல் விடுக்கிற மாணவர்கள். இப்படி இதை தொடர்ந்து நம்ம வந்து இந்த மாதிரியான செய்திகளை வந்து கடந்த சில நாட்களாக நம்ம பார்த்து கொண்டே தான் வருகிறோம். எதற்கெல்லாமோ பொங்கி எழுந்து பேசக்கூடிய அன்பில் பொய்யாமொழி அவர்கள் இதையெல்லாம் தட்டி கேட்டாரா, இதையெல்லாம் சரி செய்வதற்கு என்ன வழி என்று யோசித்திருப்பாரா, இதை பற்றி எல்லாம் பேசியிருப்பாரா என்ற கேள்விக்கு அதற்கான பதிலை உங்களிடமே நான் விட்டுவிடுகிறேன். அதற்கடுத்து போதை. இந்த போதை எப்படி இன்னைக்கு தமிழகத்தை சுற்றி வளைத்து கொண்டு இன்னைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். இன்னைக்கு பள்ளிக்கூட மாணவர்கள் பள் பள்ளிக்கூடங்களுக்கு அருகிலேயே இருக்கக்கூடிய கடையிலேயே சர்வசாதாரணமாக இன்னைக்கு இந்த போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. இது இல்லை என்று இன்னைக்கு யாராலையுமே மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு போதைப் பொருளுடைய நடமாட்டம் இன்னைக்கு இருக்கிறது. ஏற்கனவே அரசு பள்ளிகளில் போதைப் பொருள்களை விற்ற விற்றதும் அதற்காக மாணவர்களை கண்டித்த ஆசிரியர் இந்த அதை அவர் மிரட்டப்பட்ட செய்திகளும் கூட நம்ம பார்த்துருக்கோம். நம்ம அது ஒரு சாம்பிளாக இருந்தாலும் வெளியில் வந்தது சிலதுதான், ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய உண்மைகளை நம்மளால் பார்க்க பார்த்து கொண்டு தான் இருக்க முடிகிறது. இன்னும் சொல்ல போயாச்சு அப்படின்னு சொன்னால், இதையெல்லாம் கண்டிப்பதற்கு இன்னைக்கு ஆசிரியர்கள் அச்சப்படுகிறார்கள். காரணம், ஆசிரியர்கள் மாணவர்களை அடிக்கக்கூடாது, மாணவர்களை அடித்தால் இல்லை கண்டித்தால் அவர்கள் மேலே வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற பல சூழ்நிலைகள் வந்தவுடனே மாணவர்கள் அதையவே இன்றைக்கு கேடயமாக பயன்படுத்தி கொண்டு ஆசிரியர்களையே இவர் இன்னைக்கு வந்து இவர்கள் மிரட்டக்கூடிய சூழ்நிலையை இன்னைக்கு தமிழகம் கொண்டு சென்று விட்டது. அதான் இன்னைக்கு நடந்திருக்கு. அப்போ ஒழுக்கம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை போதிக்க இன்னைக்கு தமிழக பள்ளிகள் போதிக்கவே முடியாது. அப்படி ஒன்று இருக்கா அப்படிங்கிற கேள்வி. இன்னைக்கு இந்த ஒரு பெண்ணிடம் பேசக்கூடாது, அதனால வந்த சண்டை அப்படிங்கிறத ஒரு இன்னைக்கு இவ்வளோ பெரிய விஷயமாக அந்த மாணவன் இறந்து போனதுனால இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. இது போன்ற சச்சரவுகள் சண்டைகள் இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இருக்கிறது. இதை வந்து ஒரு ஒரு பள்ளியாக நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி எடுத்தால் நிச்சயமாக ஒரு ஒரு பள்ளியிலும் இது போன்ற ஒரு கதை இருப்பதை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது ஏன்னா இது போல பல விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்மிடம் வந்து சொல்லக்கூடிய பெற்றோர்கள் சொல்லக்கூடியவர்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள். இதே போன்ற ஒரு சம்பவம் எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணிக்கும் நடந்திருக்கிறது. அவருடைய மகன் அதே போல் ஒரு கே கேங்காக இன்னொரு பக்கம் சண்டை நடந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்தது. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே அந்த பிரச்சனை போகாமல் தடுக்கப்பட்டதுனால இன்னைக்கு இந்த அளவுக்கு சீரியஸாக அந்த விஷயம் வெளியில் வரலை. ஸோ இப்படி இன்னைக்கு தமிழகத்தினுடைய பள்ளிகளில் ஒழுக்க ஒழுக்கக்கேடு என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. அடுத்ததாக இந்த கல்வித்துறையில் நம்ம பார்க்குறோம், கல்வியினுடைய தரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தா அந்த தரம் மோசம். ஏன்னா ஒழுக்கம் இல்லாத இடத்துல எப்படி கல்வி இருக்கும், கல்வியினுடைய தரம் இருக்க முடியும்? அதனால் அதனுடைய தரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ஆல் பாஸ் எட்டாம் வகுப்பு வரை அது கண்டிப்பாக தமிழகத்தில் மட்டும் தொடரும்.
ஏன்னா எக்ஸாம் அப்படிங்கிறது மாணவர்களுக்கு மிகப்பெரிய சுமை அப்படின்னு எல்லாம் பேசி இன்னைக்கு வந்து ஆல் பாஸ் திட்டத்தை எட்டாம் வகுப்பு வரை இவர்கள் வந்து புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் சர்வசாதாரணமாக. ஆனால் அதனால் ஏற்படக்கூடிய சீரழிவுகளை பற்றி சிறிதும் சிந்திக்காத அமைச்சர். ஒரு மாணவன்ட்ட ஏன்ப்பா நீ படிக்கல, இவ்வளோ கம்மியாக மார்க் வாங்குறீ, நீ நல்லா படிக்க முடியும், உன்னால் நல்லா படிக்கலாமே அப்படின்னு நான் கேட்டபோது எனக்கு நேர்ந்த அனுபவம் கேட்டபொழுது அவன் சொன்ன வார்த்தை அது, மிஸ் இவ்வளோ மார்க் நான் எழுதுனா இவ்வளோ மார்க் நான் எடுத்தால் போதும் மிஸ், எனக்கு ஆல் பாஸ் இருக்குது, நான் பாஸ் பண்ணிடுவேன், உங்களுக்கு நான் பாஸ் ஆகணும் அவ்வளோதானே, நான் எவ்வளோ மார்க் எடுத்தால் என்ன? எப்படி அந்த குவா அந்த ஆல் பாஸுங்கிறது எப்படி அந்த மாணவனுடைய மனதில் ஏற்படுத்திட்டு இருக்கக்கூடிய விதை என்று பாருங்கள். இப்போ நம்ம நிறைய ஃப்ரீ டியூஷன் சென்டர்ஸ் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த ஃப்ரீ டியூஷன் சென்டரில் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எட்டாம் வகுப்பு வரை ஆல் பாஸ் அப்படி என்று வரும்பொழுது ஒன்பதாம் வகுப்பு மாணவன் வரும்பொழுது அவனுக்கு அடிப்படையான எழுத்துக்கள் அதுவே தெரியாத ஒரு சூழ்நிலை. அடிப்படையான அரித்தமெட்டிக் மேத்தமெட்டிக்ஸில் எடுத்துட்டோம்னா அதுவே தெரியாமல் அவருங்க வராங்க. ஏன்னா நாங்கள் முதல்ல ஒரு மாணவனுடைய எடுத்துக்காட்டு நான் சொன்னல, ஆல் பாஸ் அந்த சிஸ்டம் பிரகாரம் எதுக்கு படிக்கணும், அவங்களுடைய கேள்வி இப்படித்தான் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு கல்வியினுடைய தரத்தையும் நாம சீரழிச்சிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் பா மாணவனுக்கு இன்னைக்கு வந்து சரியான முறையில் வாய்ப்பாடுகள் தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. சரி, முழுமையாக தமிழை தப்பில்லாமல் தவறில்லாமல் படிக்க தெரியுமா? தெரியாது. இன்னைக்கு இதே விஷயம்தான் என்சிஆர்டி ரிப்போர்ட்லேயும் வந்தது. என்ன வந்தது? நாற்பத்தெட்டு சதவீதம் மாணவர்களுக்குத்தான் இன்னைக்கு வந்து அவங்களுடைய பேசிக் நாலேஜ் ஸ்கில் அந்த ஸ்கில்ஸு இருக்குது, அதாவது தாய்மொழியிலேயே இருக்கிறது. தாய்மொழியினுடைய ஸ்கில்ஸே அவ்வளோ பேருக்கு தான் இருக்குது. அதே போல தான் வந்து ஒரு எண்பதுலேருந்து நூறு எழுத்துக்களை லெட்டர்ஸ் வந்து ஃப்ளூயண்ட்டாக தமிழில் படிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இன்றைக்கி நாற்பத்தாறு சதவீதம் மாணவர்களுக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட சமீபத்தில் கூட ஒரு ரிப்போர்ட் வந்தது, அதில் கூட தமிழ்நாடு ரேங்கிங் வந்து குறைந்து விட்டது, அதாவது ஸ்லிப் ஆகிருக்கு அப்படிங்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ கல்வியினுடைய தரம் இந்த ரேஞ்சுக்கு போயாச்சு. அதுக்கடுத்து கல்வி அந்த பள்ளிக்கூடங்கள் அந்த கட்டமைப்புகள் அதை பற்றி சொன்னால் சொல்லவே வேண்டாம். கூரை பெயர்ந்து விழுந்ததை பார்த்தோம். கட்டிடம் இல்லாமல் மரத்தடியில் படிக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் கம்ப்யூட்டர் லேபுக்காக வந்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பிஎம் ஸ்ரீ அதுலேருந்து வரக்கூடிய பணத்தை வந்து அந்த லேபுக்கு பயன்படுத்தாமல் உள்ள அப்படியே இருக்கிறத பார்க்குறோம். இன்னும் அதற்கான சிலபஸ் கூட, கணினிக்கான சிலபஸை கூட இன்னும் கட்டமைக்கவில்லை அப்படிங்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இவ்வளவு தூரம் நம்மளுடைய தமிழகத்தினுடைய கல்வி தரம் தாழ்ந்து, அதாவது ஒழுக்கத்திலும் ஒழுக்கத்திலும் இன்றைக்கு சீர்கேடு ரொம்ப மோசமான ஒரு நிலையை சென்றடைந்து, கல்வியினுடைய தரமும் குறைந்து, இல்லை அந்த பள்ளிகளினுடைய கட்டமைப்புகளையும் சி குறைந்து இன்னைக்கு எங்கே போய் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றியெல்லாம் இன்னைக்கு கல்வித்துறை அமைச்சருக்கு பேசுவதற்கு நேரம் இருக்கிறதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவருக்கு இதெல்லாம் பற்றி இப்போ பேச நேரம் இருக்காது. அவர் இப்போ எதை பற்றி அவர் ரொம்ப டீப்பாக பேசிட்டு இருக்கார் அப்படின்னா, தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி யாருடா தமிழ் கடவுள்னு பார்த்தா இப்போ கருணாநிதி தான் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை வந்து புகழ்பாடி துதிப்பாடி கொண்டிருப்பதில் தான் இப்போடைய தன்னுடைய நேரத்தை முழுக்க செலவிட்டு கொண்டிருக்கிறார் என்று தான் தோன்றுகிறது. இல்லை அப்படின்னு சொன்னால் இதை எல்லாத்தையும் கண்காணித்து இதற்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பார் அல்லவா? அப்போ இன்னைக்கு இதுக்கெல்லாம் பதில் சொல்ல இவருக்கு நேரம் இல்லை. ஆனால் தமிழகத்தினுடைய கல்வித்துறை, இது தமிழகம்தான் இன்னைக்கு கல்வித்துறையில் முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்று ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய வேலைகள் மட்டும் தெளிவாக செய்து வருகிறார்கள். இந்த சம்பவங்களை பற்றி கேட்டால் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்குவதையெல்லாம் பெரிதுபடுத்துவதாக சொல்லி கடந்து சென்று விடுகிறார்கள். அப்போ தமிழகம் கல்வித்துறையில் இதே நிலை சென்று கொண்டிருந்தால் வெகு விரைவில் தமிழகம் ஆப்பிரிக்காவாக மாறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. தமிழர்கள் விழிப்பார்களா?